Maaran சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். கார்த்தி வந்து பிச்சு உதறிட்டாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வீராவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. ராமச்சந்திரன் வந்து தெம்பா வந்து பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? எதிரி யாருன்னு தெரியாமல் இருக்கிறப்ப தான் நம்ம யோசிக்கணும். நம்ம கிட்ட தான் யார் எதிரி, அவங்க என்ன காரணத்துக்காக இங்கே வந்திருக்காங்கங்கிற விஷயம்லாம் தெரியும்ல. வள்ளி பார்த்துக்கலாம் விடுமா, இவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் நாளைக்கு அமைதியாக இருக்க சொன்னாலே போதும், மற்றபடி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்கிறப்ப பிருந்தா காலையிலேருந்து சாப்பிட்லடா கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்லும்போது பிருந்தாவை கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம கார்த்தி. அப்பான்னு பார்த்து யாரோ ஒருத்தர் மேலே வந்து சந்தேகம் வருது. கார்த்தியை பார்த்தோன்னே அவங்க முகத்தெல்லாம் வந்து மறைச்சிக்கிறாங்க. பிருந்தா நீ உள்ளே போ, நான் சொல்கிற வரைக்கும் நீ வெளியில் வராத அப்படின்னு சொல்லும்போது அவங்கள பிடிச்சி விசாரிக்கிறாங்க. பார்த்தா அவங்க யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருச்சு. கார்த்தியை பார்த்தோன்னே வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. அவங்கள பிடிச்சி டிஷன் பண்ணலான்னு பார்த்தா தள்ளி விட்டுட்டு போகிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்துக்கும் காரணம் விஜய் தான்னு கண்டுபிடிச்சிட்டாரு நம்ம கார்த்தி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். விஜய் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மச்சான் என்னை தேடி எதுக்காக வந்து வரீங்க தெரிஞ்சுக்கலாமா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு ஒரு ரூம்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஏய் நீ தானே ஒரு ஆளை வந்து ரெடி பண்ண, என்ன மச்சான் யாரை சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. வீராவை பார்க்குறதுக்காக ஒருத்தவங்க கிட்ட பேசி ரெடி பண்ணி போனியே, அந்த விஷயம்லாம் நான் இப்போ தான் தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீராக்காக என்னெல்லாம் அவங்க ரெடி பண்ணாங்களோ அதே மாதிரி கார்த்தி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன மச்சான் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் இங்கேருந்து போகிறேன், தேவையில்லாமல் எதுவும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க, இது உங்கள் வாழ்க்கை சமாச்சாரம், இது நம்ம வாழ்க்கை, எனக்கு வாழ்க்கையே இல்லைனாலும் கவலை இல்லை, ரெடி நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இங்கேருந்து தப்பிக்கலான்னு பார்க்குறாங்க. பெஞ்சை வந்து எட்டி உதைக்கிறாங்க. விஜயால் அந்த பக்கம் போக முடியாமல் போயிடுச்சு. கார்த்தி மச்சான் நான் தள்ளி விட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு விஜய் வந்து முடிவு பண்ணிவிட்டு அப்படியே தள்ளி விட்டுட்டு போகலான்னு பார்க்குறப்ப கார்த்தி சோலோவா ஒரு கையிலேயே வந்து சமாளிக்கிறாங்க. விஜயை டிஷம் டிஷம்னு அடித்து அப்படியே கீழே தள்ளி விடுறாங்க. அவங்களும் பெட்டில் பொத்து பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. மச்சான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க மச்சான், எல்லாரும் இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. நான் அப்படியெல்லாம் இல்லடி, நீ என்ன யோசிச்சியோ அதே திட்டம்தான், நான் நிம்மதியாக வந்து உள்ளே இருந்துட்டு வந்துடுறேன், எனக்கு கவலை இல்லை. ஆனால் என்ன நினச்சி என் குடும்பம் கவலைப்பட்டாலும் இனிமேட்டு உன்னால் என் குடும்பத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் பண்ண முடியாதுன்னு நினச்சாலே எனக்கு மன நிறைவும் சந்தோஷமும் இருக்கும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல அடுத்து ரெடி பண்ணுறாரு நம்ம கார்த்தி. அப்படியே வந்து அசந்து தூங்குறாங்க. விஜய் கதவை வந்து சாத்திட்டு போகணுன்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு தாப்பா போட்டுட்டு அங்கேருந்து யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி போர்டும் வந்து போட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த இடத்துல கார்த்தி எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து, என்னடா எதுக்காக என்னை தனியாக விட்டுட்டு போனேன்? இல்லை நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. என்ன சொல்கிற?
உனக்கு பிடிக்காத விஷயத்தை தான் நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன். இனிமேட்டு விஜயால் எந்த பிரச்சனையும் வராது. என்ன சொல்கிற கார்த்தி, என்ன ஆச்சு, நீ ஏதாவது இடக்கு முடக்கா பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லும்போது இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி அந்த இடத்துல பிருந்தா கிட்ட மட்டும் எல்லாத்தையும் வந்து சொல்லலான் இருக்காங்க. பாதி சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு அவள் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சேன், கடைசியில் தப்பிச்சிட்டான். இல்லை கார்த்தி, நீ என்கிட்ட வேற ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிற மாதிரி இருக்குது. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, வாமா நம்ம தான் உங்கள் அக்காவை நல்ல விதமாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து வீரா இருக்கிற இடத்து பக்கம் நிற்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் நம்ம கார்த்தி வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கோம், இனிமேட்டு குடும்பத்துக்கு எல்லாமே நல்லது தான் நடக்க போகுது. ஆமாம், ஏன்டா விஜயை வச்சுக்கிட்டு நல்லது நடக்குங்கிறியடா, இதெல்லாம் நம்ப முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, நம்புங்க, நான் தான் இருக்கேன்ல, இனிமேட்டுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. என்னடா வந்ததுலேருந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, இந்த குடும்பம் நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லி பெரிய மனசுப்படியே வந்து பேசிகிட்டு இருக்கியே, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் வள்ளியம்மா, இவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா எனக்கே கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, என்ன ஏதுன்னு கேளுங்கன்னொன்னே, என்னடா நீ எதுவும் முட்டாள்தனமான காரியம் எதுவும் பண்ணி வச்சிட்டியான்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்ல தகவல் வரும்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னது விஜயை இன்னமும் காணுமேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அம்பிகா இருக்காங்களே, அவங்க எல்லா பக்கமும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, விஜயா என்கிட்டயா வந்து கேட்குறீங்க அத்தை? ஆமாம், நான் வேற யார்கிட்டயோ கேட்குறீங்களோன்னு நினச்சேன். எனக்கா தெரியாது தெரியாது, உங்கள் பொண்ணு யார்கிட்ட என்ன பிரச்சனை பண்ணி வச்சான்னு யாருக்கு தெரியும், எனக்கெல்லாம் சுத்தமாக வந்து தெரியாது. தெரிஞ்சாலும் சொல்லுவீங்களா மாப்பிள்ள? சத்தியமாக சொல்ல மாட்டேன், இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அம்பிகாவை கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. என்னது மாப்பிள்ளையோட நடவடிக்கைலாம் பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வந்து அவங்க பொண்ணை வந்து தேடலாம்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது எங்கே தெரியும் நம்ம பொண்ணை காணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஒரு ரூம் கதவு வந்து சாத்தி இருக்கு, அங்கே போகலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, ஏமா இங்கெல்லாம் யாரும் வரக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம விஜய் இருக்காங்களே அவங்க பார்த்துட்டாங்க நம்ம அம்பிகாவை. ஆனால் அவங்களால கூப்பிட முடியல. ஒரு பக்கம் அங்கே இருக்கிற வேலை பார்க்கறட்ட எல்லாட்டையும் கேட்குறாங்க, என் பொண்ணு இவதாமா, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவை காட்டி கேட்கும்போது, இங்கே எத்தனையோ பேர் வருவாங்க, என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க, தயவு செஞ்சு என் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கம்மா, அவங்க ஏகப்பட்ட நல்ல விஷயம்லாம் செய்கிறாங்க, அதனால் அந்த குடும்பத்துக்கே பிடிக்காம இருக்குது, நாங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்னம்மா சொல்கிறீங்க, அவங்கள பார்த்தா அப்பாவே தெரியுது, நீங்கள் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கீங்க, சரி பார்த்தா சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதவை திறக்கும் போது கேஷுவலாக வந்து திரும்பி பார்க்குறாங்க அம்பிகா. அம்பிகா வந்து பார்த்துட்டாங்க. உடனே இவதாம்மா என் பொண்ணு, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே பக்கத்தில் வந்து ஒரு ரூமுக்கு வந்து போகிறாங்க. நம்ம விஜயை வந்து பத்திரமா வந்து அங்கே இருக்கிற சில பேர்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தகவல் வந்து கேள்விப்பட்டுறாங்க மாறனோட ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும். அப்பன்னு பார்த்து அம்பிகா வந்து வேக வேகமாக வந்து கார்த்திகிட்ட அவன் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா என் பொண்ணுக்கு நீ தானடா வந்து பிரச்சனை பண்ணியிருக்க, வம்பிழுத்திருக்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எதுவும் தெரியாதே, ஆமாம் நான் தான் பண்ணேன், இப்போ என்னங்கிற? ஏய் என்னடா காரியம் பண்ணி வச்சுருக்க, என்ன குடும்பமாக சேர்ந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நான் சும்மா விட மாட்டேன். ஏய் நீங்களே வந்து எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும் தானே வந்திருக்க, ஓவராலாம் சீனெல்லாம் போடாத, எங்ககிட்ட இது மாதிரி தான் கிடைக்கும், நான் ஒன்றும் சும்மாலாம் பார்த்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன், என் பொண்ணுக்கு ஏதாவதுன்னா அப்புறம் அவளை தான் பார்த்துக்கன்னு சொல்லி அவங்க அம்பிகா வந்து சொல்லிட்டு போகும்போது என்னம்மா ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, இதுக்கான ஆதாரம் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. நம்ம வள்ளியம்மா வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆதாரம் கேட்குறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்காக எங்கள் குடும்பத்துக்கு வந்திருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்களும் கேட்குற கேள்வியை தான் நாங்கள் அப்பையிலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம்ல, அதைத்தானே கார்த்தியும் கேட்குறான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா எங்களை பார்த்தா உங்களுக்கு நக்கலாக தெரியுதா, யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, என் பொண்ணுக்காக நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக போகிறாங்க. ஏ கார்த்தி, இந்த விஷயத்தை தான் நீ மறைச்சியா? ஆமாம், நான் நல்லது நடக்க போகுதுன்னு சொன்னேன்ல, அது இதை வச்சு தான். ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா? என்னால் வந்த பிரச்சனை என்னாலேயே வந்து போட்டும் தான் நான் இப்படியெல்லாம் ஒரு முடிவெடுத்தேன். நான் சொன்னதை நீங்கள் அப்போ யாரும் கேட்கல, இப்போ இனிமேட்டாவது நிம்மதியாக இருப்பீங்களேன்னு நினச்சேன். ஆனால் இப்படியெல்லாம் வந்து நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. என்னடா தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறியா? சேச்சா அவளை கண்டுபிடிச்சிட்டாங்களே அதுதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. விளையாட்டாக போச்சு. நான் செஞ்சது நினச்சி எனக்கு கவலையே இல்லாதப்ப நான் எப்படி இதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணுவேன், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிவிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஏண்டா என்னை பற்றி நினச்சிருந்தா நீ இப்படியெல்லாம் வந்து யோசிப்பியாடா அப்படின்னு பிருந்தா வந்து கேட்குறாங்க. நான் நம்ம குடும்பத்தை எல்லாரும் பற்றி யோசிச்சதுனால தான் நான் இது மாதிரிலாம் ஒரு முடிவுக்கு வந்து வந்தேங்கிற மாதிரி அவங்க தரப்பை சொல்லிகிட்டு இருக்காங்க. அத்தை நம்மளாம் வந்து கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கிறப்ப இவன் என்ன இப்படியெல்லாம் முடிவு எடுக்கிறான், போய் அவனுக்கு வந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு போய் சொல்லணுன்னே அப்படியே வீட்டில் இருக்கிற எல்லாரும் போகிறாங்க. நம்ம பிருந்தா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன தம்பி இப்படியெல்லாம் வந்து முடிவெடுக்கிறீங்க, பின்ன என்ன அவர் ஓவராக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா, அதுக்கேற்ற மாதிரியே வந்து சிங்சாங்லாம் என்னால் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது ஏண்டா ஏண்டா இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவசரப்பட்டு அவசரப்பட்டு தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, சரிடா பார்த்துக்கலாம், அமைதியாக இருங்க எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு.